வாராகி நமஹ. அதிசயகாரி சித்தி வாராகியுடைய கருணையில எல்லாம் சுபமாகவே இருக்கட்டும். இங்கே நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் ஆஸ்கின் டவுன் காளிகா பரமேஸ்வரி சன்னதியில் இருக்கோம். அம்பாள் வந்து எப்படிப்பட்ட ஒரு கருணா சமுத்திரம்னு சொன்னால், வர எதிரிகளையெல்லாம் நிசும் நிம்ப சும் நிசும்ப சும்பனை போல வதம் செஞ்சு, ரத்த பீஜனை போல அவன் எப்படி வந்து ரத்த பீஜனை வசம் வதம் பண்ணாலோ அது போல என்னுடைய எதிரிகளுடைய ரத்தத்தெல்லாம் குடித்து கொப்பளிக்கக்கூடிய கருணை உடையவள். அதுதான் காளியுடைய பெரும் தன்மை. வாராகி பூஜை பண்ணால் எப்படி அவன்கிட்ட வாதாடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அது போல் காளிகிட்ட இருக்கவங்கள வந்து அவங்க காவல் காத்து நித்தமும் ரக்ஷம் சம்ரக்ஷணம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியதாக காளிகா பரமேஸ்வரி. அப்பேற்பட்ட புண்ணியமான கஷேத்திரத்தில் நாம் இன்றைக்கி அமர்ந்திருக்கோம். இங்கே இங்கே என்ன வைபவத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, செய்வினை கோளாறு, மந்திர மாந்திரிக ஸ்தம்பன கிரியைகள்லாம் நிறையா செஞ்சுருக்காங்க சாமி, இதுக்காக நீங்கள் பூஜை பண்ணி தருவீங்களான்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசிய மந்திரங்களும் தகடுகளும் நிலத்திலே ஓவியமாக வரையப்பட்டு அதன் மேலே தேங்காய் பிரசன்னம் கேட்போம். செய்வன கோளாறு இருக்குது, ஒரு திருஷ்டி தோஷம் இருக்குது அப்படின்னா அந்த தேங்காய் மேலே அவங்க உட்கார வச்சு மந்திர உச்சாரண கிரியைகள்லாம் பண்ணி அவங்களுக்கு கேட்க பிரசன்னம் கேட்குறப்ப அந்த தேங்காய் என்ன பண்ணும், அவங்களோட சேர்ந்து சுற்றும். அப்படி சுற்றுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து மந்திரமாந்திரிகம் இருக்குது, திருஷ்டி தோஷங்கள் இருக்குதுன்னு சொல்லி நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்காக காளிகாவுடைய பாதத்தில் பதினஞ்சு நாட்கள் அவருடைய ஃபோட்டோவும் அவங்களுடைய ஜாதகமும், இல்லை ரெண்டுமே இல்லை சுவாமி எங்களுக்கு அப்படின்னா அவங்களுடைய பேரும் அவங்களுடைய குடும்ப குடும்பத்துடைய குலதெய்வத்துடைய தேவதையும் கேட்டு பதினஞ்சு நாட்கள் பூஜை பண்ணி அதுக்குட்பட்ட தீர்வுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் மூணு நாளாக தீர்வு கொடுத்துருவோம், பத்து நாளாக தீர்வு கொடுத்துருவோம்னு சொல்லி எத்தனையோ பேர் வீடியோ போடுறாங்க. அதெல்லாம் இங்கே உண்மை கிடையாது. அமாவாசை டு பௌர்ணமி, பௌர்ணமி டு அமாவாசை, இந்த பாஞ்சு நாள் திதிகளுக்கு உட்பட்ட பூஜைகள் செய்யப்பட்டு தான் இங்கே தீர்வு காணப்படும். ஏன்னா அந்த திதிகள் உட்பட்ட மாயைகள் எல்லாம் அடங்கணும் அப்படிங்கிறக்காகவும், அது மட்டும் இல்லாமல் செய்கிற வினை வந்து பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா திருப்பி வந்து அந்த கர்மா என்ன பண்ணுவோம், பிரதிபலனம் பண்ணுறக்காக அவங்க முன்னாடி பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜையை அடக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மாதிரி இங்கே பூஜை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவசியம் இங்கே செய்வன கோளாறு இருக்கிறவங்க, மந்திரமாந்திரிக கிரியை இருக்கிறவங்கெல்லாம் இங்கே நேரடியாக அனுகூலம் பண்ணுங்கள். இல்லை வாட்ஸ்அப்பில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் சொல்லுங்கள். அவசியம் தீர்வு காணப்படும். எல்லாம் அதிசயகார திவாருடைய திருவருள் கருணையினாலும் அம்பாள் பரமகருணாமூர்த்தி காளிகா பரமேஸ்வரி பெரும் கருணையினாலும் அவசியம் செய்து தரப்படும். ஸ்ரீ மாதா வாராகி மகா.